அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம், ஆன்மீகம் எல்லாத்தையும் நான் வந்து பார்த்துட்டேன் சார். வாழ்க்கையில் நான் முன்னேறவே இல்லை. நிறைய பேர் இப்படி வந்து என்கிட்ட பேசி புலம்பியிருக்காங்க. நான் சொல்லிடுவேன் வந்து என்ன சொன்னேன்னா, புலம்புறதை கேட்கறதுக்கு நான் இல்லை. புலம்புறதை கேட்டால் ஏன்னா என்னையும் புலம்ப வச்சுருவீங்க. அதை என்ன சொல்கிறான்னா வந்து, பன்றியோடு சேர்ந்த பசுங்கன்றும் நரகள் சாப்பிடும் என்பது சாஸ்திரம். அதனால் ஹலோ சார், நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, தொழில் நல்லா ஓடுதா, சரி சார், ஓகே சார் அப்படிங்கிறவனை பார்த்தா பிடிக்கும். ஐயையோ நான் வருஷமெல்லாம் கஷ்டப்படுறேன். இவங்க என்ன பண்ணி வச்சுட்டாங்கன்னா, இவன் பிறக்கும்போது அழுதா தாய் வந்து தூக்கி கொஞ்சிட்டு வந்து என் தே சோத்தை கொடுத்துருவான். அவன் தொட்டில் பழக்கம், சுடுகாடு மட்டும் அப்படிங்கிற மாதிரி. யா அதாவது வந்து ஒரு குழந்தை அழுகுதுன்னு வைங்களேன், அழுகுதுன்னொடனே தாய்க்கு வந்து இறக்கம் வந்துடும். போய் என் தே தூக்கி என்ன வேணும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது பால் குடிக்கிற பிள்ளையா இருக்குதா பாலை கொடுத்துருவா, இல்லைன்னா சோறு திங்கிற பிள்ளையா இருக்குதா, இல்லை உனக்கு என்ன வேணும் அப்படின்னோடனே இவங்களுக்கு கேட்டதை கொடுத்துருவான். அது எத்தனை வயசு வரைக்கும்? நீ வளர்ந்து ஒரு திருமணம் பண்ணுற வரைக்கும் தான். திருமணம் பண்ணுற வரைக்கும் கூட இல்லை, பதினஞ்சு நீ மேஜர் ஆகிற வரைக்கும் தான். எல்லா மனிதனுக்கும் அந்த மேஜர் ஆகிற வரைக்கும் தான் தகப்பன் தாயோடைய நீ சினுங்கினாலும் நீங்கள் சினுங்கினாலும் அழுதாலும் ஏண்டா ஒரு மாதிரி இருக்க, எதற்காக இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி எல்லாம் செய்வாங்க. அதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பிடிவாதமாக குழந்தையெல்லாம் கொஞ்சம் சின்ன வயசில் பிடிவாதமாக பிடிச்சி எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க. அது எல்லா காலத்துலேயும் பயன்படுத்துறது தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்ட்டான் அவன். ஒரு ஆள் புலம்புறார், புலம்பிகிட்டு இருக்கார். நான் புலம்பி புலம்பி எதுக்கு ஏன்ட்ட புலம்புற அப்படின்னா, நான் வாழ்க்கையில் முன்னேறல. நீ வாழ்க்கையில் முன்னேறலைன்னா நீ பண்ண பாவம், அதுக்கு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. என்னுடைய வாழ்க்கை வெற்றி அடைவதற்கு வழி சொல்லுங்கள், என்ன செய்ய வேண்டும்னு என்கிட்ட கேட்டால் நான் சொல்லிடுவேன். என்னையும் போய் வந்து என்ன சொன்ன, நான் வந்து என்ன சொன்ன, குளத்துக்குள்ளே கிடந்து நீச்சல் தெரியாமல் தண்ணியில் விழுந்து கிடக்கேன், நீயும் வந்து என்னை காப்பாற்ற, நான் ஒன்றுக்கிட்ட உனக்காக காப்பாற்ற விழுந்து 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 என்ன நீ கெட்டி பிடிச்சி உன்னோட நானும் சேர்ந்த வருவதற்கு எனக்கு தயாரில்லை கிடையாது. எனக்கு எவன் பாசிட்டிவாக பேசினா தான் முடியும், நெகட்டிவாக பேசினா அவனுக்கு ஜோசியமே பார்க்க மாட்டேன். எதுக்கு தெரியுமா? அவன் நெகட்டிவாக பேசி வந்து ஏதாவது நமக்கு வந்து என்ன சொன்னால், சார் எங்கே இருக்கீங்க? நான் சாயந்தரம் எங்கே இருக்கீங்க சார், நான் சென்னைக்கு வரேன் அப்படிங்க. எதுக்கு சென்னைக்கு வர போகிறேன், நான் இருக்கிறது இங்கே இல்லை பாரு. இல்லை அந்த ரிப்பனை எப்படி வெட்டி போடுறது?
அதாவது வந்து பரிகாரம் என்பது என்னத்துக்கு அப்படின்னு தெரியுமா? பரிகாரம் என்பது எதற்கு அப்படின்னா, எல்லா நேரமும் வந்து பரிகாரம் பண்ணக்கூடாது. ஒரு நாலு நாள் ஒரு காரியத்திற்கு முயற்சி பண்ணிட்டோம், அது போன நேரத்தில் வந்து தோல்வியாக வந்துட்டுருக்கு. அப்போ அந்த பரிகாரத்தை கையில் எடுக்கணும். ஒரு சூடத்தை பொருத்தணுமா, இல்லை அதை செய்யணுமா இதை செய்யணுமா, எடுத்த உடனே பரிகாரம், எடுத்த உடனே பரிகாரம் அப்படின்னா ரிப்பனை எப்படி வெட்டி போடுறது, அதை எப்படி வெட்டி போடுறது, இதை எப்படி போடுறது, இதில் கூடி குறுக்கு வழியில் வந்துருமா அப்படின்ட்டு, நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்பு அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி யாராக இருந்தாலும் பாசிட்டிவாக பேசக்கூடியவர்களும் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாமல் இன்னும் நிறையா விஷயங்களை வந்து படித்தவர்கள் ஏன் பேசாமல் இருக்கோம் அப்படின்னா திருத்த முடியாது. இப்போ ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் வந்து என்ன சொன்னா, முப்பத்தாறு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறேன், அதை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள், அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இது எங்கே இருக்கிறது அப்படிங்கிற சொல்லணும், எந்த புஸ்தகத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிடணும் இல்லையா? சௌந்தரிய லகரி என்று சொல்லக்கூடிய ஒரு புஸ்தகம் இருக்கிறது, சௌந்தரிய லகரி. அந்த சௌந்தரிய லகரியில் இருக்கின்ற அந்த ஒவ்வொரு சுலோகங்களும் எதற்காக இயற்றப்பட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. சார் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். எப்பயுமே என் கையில் வந்து ஒரு சௌந்தரிய லகரி புஸ்தகம் இருக்கும். அது எதுக்கு? அது திருப்பதியில் வாங்கப்பட்டது. அந்த புஸ்தகத்தை படிக்கணும் படிக்கலையே சும்மானாலும் கையில் கொண்டு வருவேன். ஆனால் பணம் வந்துடும். சும்மானாலும் எதுக்குடா செமந்துக்கிட்ட அப்படின்லாம் நினைக்க மாட்டேன். அது என்ன வந்து கையில் வரைக்கும் ஏறுற காரு ஏறுறப்போ காரும் செமக்க போகுது, இறங்கி அந்த ஆஃபீஸ்க்குள்ளே வர்ற வரைக்கும் செமக்க போகிறோம். நம்ம டேபிளில் வந்து அங்கே வச்சிடணும். சௌந்தரிய லகரி அற்புதமான புஸ்தகம், அழகான புஸ்தகம். அப்போ அந்த சௌந்தரிய லகரியில் வந்து என்ன சொல்கிறான்னா, முதல் இது அதிகாரமும் பதவியும் நமக்கு வேண்டும் என்று சொன்னால், அதிகாரமும் பதவியும் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அந்த சௌந்தரிய லகரியில் சொல்லப்பட்டுள்ள இருபத்தைந்தாவது சுலோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்க.
ஒரு விளக்கு போட்டுக்கிடுங்க. விளக்கு போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து சௌந்தர்ய லகரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்த புஸ்தகத்தில் வந்து இருக்கிற இதுதான் அந்த சௌந்தரிய லகரிக்கு உண்டான தெய்வம். இதை நெட்டில் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் வந்துடும். சௌந்தரிய லகரி இந்த இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்துடும். இதை எடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா சும்மா இவ்வளவு அளவாக அளவில் நீட்டாக வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு ஆஃப் சைஸில் படமாக போட்டு, படம் வேலை செய்யுமா? வேலை செய்யும். அது வேலை செய்யும். அதெல்லாம் வேலையெல்லாம் செய்யாதுன்னுலாம் கிடையாது. அதை நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சுட்டு போகணும். அப்போ இந்த படத்தை நல்லா பார்த்துடுங்க. இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒரு ஆஃப் சைஸில் வந்து என்ன சொன்னா நெட்டில் கொடுத்து எடுத்து வச்சிடுங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிகாரமும் பதவியும் அடைவதற்கு இந்த தாயாரை வந்து ஒரு சின்ன ஃப்ரேம் கூட பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதற்கு நிவேதானமாக என்ன வைக்கணும்? தேன் வைக்கணும். கொஞ்சம் தேன் ஒரு எதில் வைக்கணும்? ஒரு சின்ன சங்கில் வைக்கணும். சங்கு என்பது என்ன? மங்களம்னு அர்த்தம். சங்கு ஒரு மங்களம். அப்போ அந்த சங்கில் தேன் வைக்கணும். தேன் வச்சுட்டு அந்த இருபத்தி ஐந்தாவது சுலோகத்தை இருபத்தி ஐந்தாவது சுலோகத்தை இருபத்தைந்தாவது சுலோகத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குறைஞ்சது ஒம்பது தடவை சொல்லணும். கூடுனது சைடில் கூட்டினா எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். ஆனால் ஒரு மணி நேரம் விளக்கு எரியணும். ரெண்டு நெய் தீபங்கள் தான் போடணும். அந்த அம்மனுக்கு நிவேதானம் தேன் வைக்கணும். தேன் வச்சுட்டு அந்த இருபத்தி ஒம்போதாவது சு இருபத்தைந்தாவது சுலோகத்தை ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு முப்பத்தாறு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு என்று சொல்லக்கூடிய ரேஷியோவில் இந்த ஒரு மணி நேரத்துக்குள் நீங்கள் எல்லாம் தேவையெல்லாம் எடுத்து வச்சு தேனை வச்சு என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா அந்த சுலோகத்தை உங்களால் வேகமாக படிக்க முடியாது, எனக்கு நல்லாவே தெரியும். மெதுவாக படிக்கணும். படிக்க படிக்க சமஸ்கிருதம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். படிக்க படிக்க சமஸ்கிருதம் ஈஸியாக வந்துடும். அப்போ எண்ணிக்கை வச்சுக்கிடுங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா அறுபது நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ நேரம் படி எவ்வளோ படிக்க முடியும்? இருபது ப ப ஒம்பது தடவை படிக்க முடியுதா? ஓகே. பதினெட்டு தடவை படிக்க முடியுதா? ஓகே. மறுநாள் படிக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அது இலகுவாக அதுக்கடுத்து இந்த வேர்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இருபத்தி ஐந்தாவது சுலோ சுலோகம் அதிகாரத்தையும் பதவியையும் கொடுக்கக்கூடியது. இதற்கு ஜாதகம், நான் எனக்கு ஜாதகம் இல்லை, நான் வாழ்க்கையிலெல்லாம் கஷ்டப்படுறேன், ஐயோயோ நொந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க பூரா இந்த இருபத்தைந்தா இருபத்தைந்து சுலோகத்தை இருபத்தைந்தாவது சுலோகத்தை தேன் நிவேதானமாக வைத்து தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து நாள் சொல்லணும். டிஸ்கன்டினியூ ஆகக்கூடாது. சொல்லி ஒரு மணி நேரம் கழித்து அந்த தேனை நீங்கள் சாப்பிடணும்.
ஓகேவா? இது ஒரு ஒரு நிலை. அதுக்கடுத்து ஆத்ம ஞானம் வேணும். ஆத்ம ஞானம் எங்களை மாதிரி கொஞ்சம் பேசுவதற்கு, மண்டையில் சரக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஆத்ம ஞானம் ப்ளஸ் சகல மந்திர ஜப சித்தி. ஒரு மந்திரத்தை சொன்னால் நமக்கு அந்த ஜபம் வந்து சித்தியாகணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த சௌந்தரிய லகரியில் இருக்கிற ஸ்லோகம் இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்தை நாற்பத்தைந்து நாள் தொடர்ச்சியாக அந்த அம்மனை எடுத்து வைத்து அதற்கு பால் பால் நூறு மில்லி பசும்பால், பாக்கெட் பால்லாம் வாங்கிடக்கூடாது, பசும்பால் சொல்லி வச்சு வாங்குங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து சக்ஸஸ் வேணும், நம்ம ஒரு மற்றவர்களை மாதிரி ஆத்ம ஞானத்தோடு நல்ல ஃப்ளூயண்ட்டாக பேசுவதற்கு, அறிவு சார்ந்த விஷயத்தை பேசுவதற்கு, மேடையில் பேசுவதற்கு, எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு அனுகிரகம் வேணும்னு நினைக்கிறவங்க ஆத்ம ஞானம் சகல மந்திர ஜபசித்தி அப்படின்ட்டான். நடக்குமா? நூறு பெர்சன்ட் நடக்கும், நடக்கும். அப்போ அந்த ந இருபத்தி ஏழாவது சுலோகத்தை ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்படி எத்தனை தடவை சொல்ல முடியுமோ வச்சுக்கிடுங்க. இலக்கு ஒம்பது தடவையா, பதினெட்டு தடவையா, இருபத்தேழு தடவையா, ஐம்பத்தேழு தடவை, அது உங்களுடைய திறமையை பொறுத்து. ஆனால் நாற்பத்தஞ்சு நாள் கண்டினியூவாக பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி முடித்த உடனே அந்த பாலில் வந்து என்ன சொல்கிறேன்னா, வெறும் பாலாக நீங்கள் குடிக்க வேண்டாம். கொஞ்சம் அதில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஏ பனங்கள் கண்டு கலந்து நீட் பண்ணி நல்லா கலக்கி சூடுபடுத்தி நல்லா வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அழகாக அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு மணி நேரம் கழிச்சு அப்படியே அந்த பால் எடுத்து வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிருங்க. அப்படியே சித்தியாகும். ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றதுக்கு இதுதான் மருந்து. அதற்கடுத்து கவி பாடும் திறமை, கவி பாடும் திறமையும் வித்யா லாபமும் அடைவதற்கு நீங்கள் சௌந்தரிய லகரில் எத்தனையாவது சுலோகத்தை சொல்லணும் அப்படின்னா பதினஞ்சாவது சுலோகத்தை நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் நான் மேற்சொன்ன முறையில் பாராயணம் பண்ணணும். இதற்கு நிவேதானமாக இந்த அம்மனுக்கு வைக்க வேண்டியது தேன், ஒரு பழம், இத்தனைக்கான சர்க்கரை. தேன் ஒரு சின்ன சின்ன இதில் சங்கு, குழந்தைகளுக்கு ஊற்றக்கூடிய சங்கில் வைக்கலாம். பழம் ஒரு சின்ன நாட்டு பழம் வச்சுக்கலாம், இல்லை எந்த பழம் வேணாலும் வச்சுக்கலாம். அதை நம்ம தான் சாப்பிட போகிறோம். சர்க்கரை, சர்க்கரை கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பீஸ், அதாவது சாஸ்திரத்திற்கு நம்ம தானே சாப்பிட போகிறோம். அப்போ இந்த பதினஞ்சாவது சுலோகத்தை சைடில் கூட்டுனா வந்து என்ன சொன்னால் ஒம்பது வரணும். அப்படி சொல்லிட்டு அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ சொல்லணுங்க சொல்லிட்டு தேன், பழம், அந்த சர்க்கரையை நீங்கள் சாப்பிடணும். இப்படி செஞ்சால் கவிபாடும் திறமை, வித்யா லாபம் நூறு பர்சன்ட் வரும். அதற்கடுத்து தனலாபம், பூமி லாபம். தனலாபம், பூமி லாபம் ஒரு மனுஷனுக்கு வேணும் அப்படின்னா சௌந்தரிய லகரியில் உள்ள தொண்ணூத்தோராவது சுலோகத்தை தொண்ணூத்தோராவது சுலோகத்தை என்ன செய்யணும்? இருபத்தி ஐந்து நாள், தொண்ணூத்தோராவது சுலோகத்தை இருபத்தி ஐந்து நாள் தொடர்ச்சியாக, குறைஞ்சது என்ன சார் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இருபத்தேழு தடவை சொல்லணும். இந்த இருபத்தேழுங்கிற ஒரு ரேஷியோ நம்பரை வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு இதற்கு நிவேதானமாக பால் பாயாசம் வைக்கணும். பால் பாயாசத்தை வச்சு தனலாபம், பூமி லாபம் வரணும். பூமி லாபம்னா என்ன, வீடு கட்டுறது தான். ஒரு தோட்டந்தரவு வாங்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்கணும்னா தொண்ணூற்றி ஓராவது சுலோகத்தை இருபத்தி ஏழு தடவை சொல்லி சொல்லி முடித்து ஒரு மணி நேரம் முடிஞ்சிடணும். அறுபது நிமிஷம் முடிஞ்ச பிறகு தான் விளக்கு குளிர வைக்கணும். அதற்கு பிறகு அந்த பூஜையில் உட்கார்ந்த மானைக்கு, வடக்க பார்த்து உட்கார்ந்த மானைக்கு அந்த பால் பாயாசத்தை நீங்கள் தான் சாப்பிடணும். குடும்ப உறுப்பினர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அதனால் இந்த தப்பும் கிடையாது. இதை ரெகுலராக செய்யணும். அதுக்கடுத்து தேவதை வசியம், தேவதா வசியம். தேவதா வசியம்னா நமக்கு எப்பயுமே ஒரு தேவதை வந்து நம்ம கைக்குள்ளே வச்சுருக்கோம். ஒரு ஜோதிடராக இருக்கிறவர்களுக்கு ஒரு எஜ்ஜன வசியம் இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா துட்டு வராது, உட்கார வச்சிரும். ஏதாவது வந்து ஒரு என்ன சொல்கிறான்னா ஒரு மேக்னட் பவர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதற்கு அந்த தேவதா அவசியத்தை வந்து பண்ணுவதற்கு என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சௌந்தரிய லகரியில் நாற்பத்தி ஏழாவது சுலோகம், சௌந்தரிய லகரியில் உள்ள நாற்பத்தி ஏழாவது சுலோகத்தை இருபத்தி ஐந்து நாள் இருபத்தைந்து நாள் தொடர்ச்சியாக சாமி கும்பிடணும். இருபத்தைந்து நாள் தொடர்ச்சியாக என்ன சொன்னா சாமி கும்பிடணும். அந்த சுலோகத்தை இருபத்தி ஏழு தடவை சொல்லணும். ஒரு மணி நேரத்திற்குள் அந்த சுலோகத்தை இருபத்தேழு தடவை சொல்லணும். கொஞ்சம் சுலோகம் பெருசாக இருந்தால் பதினெட்டு தடவை சொல்லுங்கள். ஆனால் ஆத்மார்த்தமாக நிதானமாக சொல்லணும். இருபத்தி ஏழு தடவை இல்லை பதினெட்டு தடவை சொல்லணுமே, வேக வேகமாக வேக வேகமாக சொல்லவே கூடாது. நிதானமாக சொன்னாலும் ஒம்பது தடவை சொன்னாலும் போதும். அப்படியே ராகம் போட்டு படிக்கணும்.
எந்த ஒரு தெய்வமும் என்ன சொன்னான்னா கட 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 சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அந்த சுலோகத்தை அப்படியே வந்து அங்கே உட்காந்தாச்சுன்னா தெய்வ கடாட்சத்தோடு வந்து என்ன பக்கத்தில் ஆள் இருக்குது இல்லை எவனும் சிரிப்பானோ அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்படியே ராகம் போட்டு படிக்கணும். அப்போ தான் தேவதைகள் வந்து உங்களை நோக்கி திரும்பி பார்க்கும். அந்த காலத்தில் ராவணன் என்ன செஞ்சான், ஒரு மலையை தூக்கும்போது என்ன செஞ்சிட்டான்னா வந்து அவன் கை உள்ளே ஆம்பிட்டுக்கிடுச்சு. அவனுக்கு பராக்கிரமசாலி அப்படிங்கிற திமிர் பண்ணதுனால சிவன் நினைஞ்சிட்டார் இவன் அதனுடைய கொட்டத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை வந்து என்ன சொன்னால் எடுக்க விடாமல் அப்படியே வாங்கி மிதிச்சிட்டார். பாறைக்கடியில் கை மாட்டிக்கிட்டு இப்படி மாட்டிக்கிட்டு என்ன செஞ்சான், அதில் ஓடுகின்ற நரம்பு நரம்பை நரம்பை வெளியே எடுத்து அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இசை, அந்த ஒரு வயலின் வாசிப்பாங்க பார்த்தீங்களா, வயலின் வாசிப்பாங்க, அந்த மாதிரி சிவனையே மயக்கணும். சிவனை வந்து அந்த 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 வயலின் வாசித்த மாதிரி அவனுடைய நரம்புகளில் அவ்வளோ அருமையாக வாசித்து என்ன செஞ்சிட்டான்னா சிவனை இறக்கப்பட வச்சு வந்து அவரே இறங்கி வந்து கையை எடுத்து விட்டு என்ன சொன்ன, உனக்கு என்னடா வர வேணும் அப்படின்னு கேட்க வச்சு அப்படிப்பட்ட இசையால் மயக்க முடியும் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தேவதா வசியத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாற்பத்தேழாவது சுலோகத்தை ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு இதுக்குள்ளே தான் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சொல்ல முடியும். முத நாள் ஒம்பது சொல்லுங்கள், மெதுவாக இருக்கும். அப்படியே வழக்கமாக வர வர பதினெட்டு இருபத்தேழு அதுக்கு மேலே போனால் அது உங்களுடைய பிரியம். ஆனால் சைடில் கூப்பிட்டுனா ஒம்பது வரும். அப்போ என்ன சார், இதுக்கு நிவேதனமாக தேங்காய் பழம் தேன் வைக்கணும். தேங்காய் பழம் தேன் அப்படின்னா தேங்காய் பழம் அப்படின்னா தேங்காய் உடைக்கணும், ரெண்டு பழம் வைக்கணும், அதில் பத்தி ஊற்றணும், தேன் வச்சுக்கிடணும். அந்த தேங்காய் பழம் தேனை வந்து நம்ம வீட்டில் உணவாக தயாரித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் சாப்பிட்டுக்கலாம் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துங்கள். தேவதாவசியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். இதை ரெகுலராக பண்ணணும். அதுக்கடுத்து பதினேழு நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஒன்றை மட்டும் சொல்லிடுறேன். மொத்தம் முப்பத்தாறு இருக்குது, ஒவ்வொரு நாளும் சேர்த்து சேர்த்து சொல்லுவேன். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒரு ரொம்ப நாளாக வந்து வீட்டை விட்டு ஒருத்தர் போயிட்டார், தேசாந்திரம் பரதேசம் போயிட்டார். பரதேசம் போனவர் வந்து திரும்ப வரணும். அந்த பரதேசம் போனவர் வந்து திரும்ப வரணும். அப்போ திரும்ப வரணும்னா என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சௌந்தரிய லகரியில் இருக்கிற ஒன்பதாவது பாட்டை, சௌந்தரிய லகரியில் இருக்கிற ஒன்பதாவது பாட்டை நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ச்சியாக ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு ரேசியா வர்ற மாதிரி நாம் நித்தமும் பாராயணம் பண்ணினோம் என்று சொன்னால் அந்த தேசாந்திரம் சென்றவர் ரொம்ப நாள் வெளிநாட்டில் போய் இருந்துட்டு வரவே இல்லையா மனுஷன் அப்படிங்கிறவங்க வந்துடுவாங்க. இதற்கு நிவேதானமாக பால் பாயாசம் வைக்கணும். வச்சு செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த காரியங்கள் நடக்கும். அதற்கடுத்து இன்னொரு ரெண்டு நிமிஷம், நினைத்ததையும் எதிர்காலத்தையும் நினைத்ததை எதிர்காலத்தையும் கனவில் காணுவதற்கு என்ன செய்யணும்? கனவுல காணணும். கனவுல வந்து நம்ம நினச்சதை வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய கனவில் நாம் காணுவதற்கும், சொப்பனத்தில் வந்து அந்த ஒரு ஸ்கிரீன் வரணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா அற்புதமான சுலோகம், நினைத்ததையும் எதிர்காலத்தையும் சொப்பனத்தில் காண அப்படிங்கிறது என்ன சொன்ன அந்த நாற்பதாவது சுலோகம். இந்த நாற்பதாவது சுலோகத்தை வந்து என்ன சொன்னான்னா நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பால் பாயாசம் வைத்து வழிபட்டு தொடர்ச்சியாக சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நினைத்ததையும் எதிர்காலத்தையும் சொப்பனத்தில் காணலாம். சில பேர் சொல்லுவாங்க, நான் கனவுல கண்டே நடந்துருச்சு அப்படிம்பாங்களே. அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு நபராக நீங்கள் வரணும். ஸ்பிரிச்சுவல் மைண்டில் வந்து நாளைக்கு நடக்க போகிறது இன்றைக்கி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவர்கள் இந்த நாற்பதாவது சுலோகத்தை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து என்ன சொன்னால் முப்பத்தாறு இருக்குது, ஏழு இதுக்கு சொல்லியாச்சு. அதனால் வந்து என்ன சொன்னால் மிச்சத்தை வந்து எல்லாத்தையும் கண்டிப்பாக சொல்லிடுவோம். கண்டிப்பாக சொல்லி வந்து நீங்கள் ஜாதகம் இருக்கிறவர்கள், ஜாதகம் இல்லை, நான் ஜாதகத்தை வந்து ஜாதகத்தை வச்சு என்னால் எதுவுமே சாதிக்க முடியல என்பவருக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏழு இதில் சொல்லப்பட்டுள்ளதை வந்து உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பின்னாடி வந்து என்ன சொன்னால் மற்ற இருபத்தி ஒம்போதுக்குள்ளாததை ரெண்டு பகுதியாக நான் சொல்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.